எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? என்னுடைய சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னுடைய சேனலை பாருங்கள். இந்த வீடியோவில் நாம் என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, ஒரு டெய்லர்ஸ் என்ன தவறுகள் செய்யக்கூடாது அப்படிங்கிற சில டிப்ஸை தான் நான் இப்போ கொடுக்க போகிறேன். அனுபவம் உள்ள டெய்லர்ஸ்க்கு நிறைய அனுபவங்கள் இருக்கும், எப்படி இருக்கணும் இருக்கக்கூடாதுன்னு நிறைய தெரியும். இப்போ புதுசாக தையல் கற்றுக்கிட்டு இப்போ tailoring பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். இப்போது நம்மக்கிட்ட தைக்க வராங்க அப்படிங்கிறப்ப நம்ம பல டென்ஷனில் இருப்போம். நமக்கு ஆர்டர் கொடுக்கணும், அது டைம் ஆகுது, ரெடி ஆகணும் அப்படின்லாம் பல இது இருக்கும். இப்போ அப்போதைக்கு ஒரு கஸ்டமர் வராங்க அப்படிங்கிறப்ப நாம் அவங்க மேலே எந்த கோபத்தையோ சிடு சிடுனோ இருந்துடக்கூடாது. ஒருத்தங்க நம்மக்கிட்ட ஃபஸ்ட் டைம் நம்மளை எந்த விதத்தில் பார்க்குறாங்களோ அதுதான் வந்து நம்மளோட கேரக்டர் அப்படின்ட்டு அவங்க ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. அதனால் நம்ம ஒருத்தவங்க வந்தாங்கன்னா தைக்கணுமா வாங்க அப்படின்ட்டு நம்ம எந்த வேலை இருந்தாலும் அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். அதை விட்டுட்டு சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணலை அப்படின்னா அவங்களுக்கு திரும்ப தைக்க வர்றதுக்கு விருப்பமே இருக்காது. இது வந்து நிறைய இடத்துல நடந்திருக்குது. அதுக்கப்புறம் அவங்க சொல்கிற மாடல் இதெல்லாம் சரியாக வராது, அது சரியாக வராது, எனக்கு இதுதான் நான் தைப்பேன் அப்படின்ட்டு அவங்களுக்கு ஆப்போசிட்டாகவே வந்து சில டைலர்ஸ் பேசுவாங்க. அப்படியெல்லாம் பேசக்கூடாது. நம்ம கஸ்டமர்ஸை நம்ம கைக்குள்ளே தக்க வச்சுக்கணும் அப்படின்னா அவங்கள்ட்ட வந்து ரொம்ப ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும். அப்போ தான் வந்து அவங்க திரும்ப நம்மக்கிட்ட வருவாங்க தைக்கிறதுக்கு. நம்ம என்ன தான் டைலரிங்கில் எக்ஸ்பர்ட்டாக இருந்தாலும் நம்ம நடந்துக்கிற விதத்தில் தான் நம்ம அந்த கஸ்டமரை தக்க வச்சுக்க முடியும். நம்ம சிடு சிடுன்னு சிடுமூஞ்சித்தனமாக இருந்துட்டு நான் நல்லா தைப்பேன் அப்படின்னா யாருமே வர மாட்டாங்க. ஐயோ அவங்க ஒரு சிடுமூஞ்சி, அவங்க வந்து நம்ம சொல்கிறது இல்லாமல் அவங்க சொல்கிறத அவங்க தைச்சி தருவாங்க அப்படின்னு அவங்க மனசில் நம்மளை ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க. அதனால் நம்ம கஸ்டமர்ஸை எப்பயுமே ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுத்து அவங்களுக்கு என்ன வேணுமோ, ஒருவேளை எனக்கு இது சரியாக வராது, இப்போ துணி ரொம்ப கம்மியாக இருக்கும், இதில் பெரியசாக இறக்கம் வச்சு தைச்சி கொடுங்க அப்படின்லாம் சில பேர் புரியாமல் சொல்லுவாங்க. இல்லைங்க அப்படி தைக்க முடியாது அப்படின்ட்டு அவங்களுக்கு எடுத்து சொன்னால் தான் புரியும். இல்லைன்னா வந்து அவங்க நம்ம அவங்கக்கிட்ட கோவத்தை காட்டணும், இதெல்லாம் இது பண்ண முடியாதுன்னு சிடு சிடுன்னு பேசினோன்னா அடுத்து அவங்க நம்மக்கிட்ட வரவே மாட்டாங்க. அதனால் நம்ம எப்பயுமே வந்து நம்ம கஸ்டமர்ஸ்க்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். அப்புறம் சில கஸ்டமர்ஸ் வருவாங்க. சில கஸ்டமர்ஸ் வந்துட்டு தைக்க கொடுக்க வரப்ப அவங்களுடைய சொந்த கதை சோக கதையெல்லாம் சொல்லுவாங்க. அப்புறம் நம்மளுடைய கதையெல்லாம் நோண்டி நோண்டி கேட்பாங்க. அதுக்கு இடம் கொடுக்கவே கொடுக்காதீங்க. நமக்கு வந்து tailoring தான் ரொம்ப முக்கியம். அதுவும் வீட்டில் தைக்கிற பெண்களுக்கு வந்து வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு tailoring பார்க்க ரொம்ப கம்மியான டைம் தான் இருக்கும். எனக்குமே அப்படி தான், வீட்டு வேலையை பார்த்துட்டு tailoring பண்ணுறப்போ ரொம்ப டைம் கம்மியாகிடுச்சு. இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து நிறைய டைமிங் இருக்கும். இப்போ ரொம்ப வேலைகள் இருக்கிறதால ரொம்ப கம்மியாயிடுச்சு. அந்த டயத்தில் நம்ம வந்து யாராவது அவங்களுடைய சொந்த கதையை சொல்லிட்டு இப்படி அது இப்படின்னு சொல்கிறப்ப நமக்கு இன்னும் டைம் லாஸ் ஆகுது. டைம் வந்து போயிடுச்சுன்னா திரும்ப கிடைக்கவே கிடைக்காது. டைம் is கோல்டுன்னு சும்மா சொல்லலை. இந்த நிமிஷம் வந்து திரும்ப கிடைக்காது. அதனால் உங்கள் டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் பாட்டுக்கு உங்கள் tailoring ஒர்க்கை பண்ணுங்கள். கஸ்டமர்கிட்ட வாங்கிட்டீங்களா, சரி நான் தைக்கிற வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிவிடுங்க. எனக்குமே நிறைய கஸ்டமர் அப்படி தான். அதாவது கொஞ்சம் வயசானவங்களாக இருந்தாங்கன்னா அவங்க ஃபேமிலி கதையெல்லாம் கூட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க அப்படி, இவங்க இப்படிமா அப்படிமா இப்படிமாம்பாங்க. அப்புறம் நம்ம கதையை கேட்பாங்க. அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்கப்போ ஒரு அரை மணி நேரம் போயிடும். அந்த டயத்தில் நம்ம ஒரு ப்ளவுஸ் தைச்சிடலாம். அதனால தான் சொல்கிறேன், கண்டிப்பாக நாம் கஸ்டமர்ஸ் தைக்க வரவங்க கிட்ட வந்து பர்சனல் விஷயத்தையோ இல்லை வந்து அவங்களுடைய பர்சனல் விஷயத்தையோ கேட்டுக்கிட்டு இருந்தால் நம்ம டைம் தான் லாஸ் ஆகும். அதனால் அதை சுத்தமாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. நம்ம ஃப்ரீ டயத்தில் என்ன வேணால் பேசிக்கலாம். துணி தைச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறப்ப நம்ம தையல் ஒண்டி தான் கவனம் செலுத்தணும். அப்படி பேசினா கூட நீங்கள் அவாய்ட் பண்ணுங்க. இல்லை எனக்கு ஒர்க் இருக்குது, அப்புறம் பேசலாம் அப்படின்னு சொல்லிடுங்க. சில கஸ்டமர் போகவே மாட்டாங்க, உட்காந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதில் எனக்கு அனுபவம் இருக்குது.
அதுக்காக வர கஸ்டமர்கிட்ட வந்து மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசிடாமல் பக்குவமாக ஃப்ரெண்ட்லியாக இருங்க.
அப்படியா சரின்னா அடுத்து ஏதாவது ஒரு கதையை தொடங்கிக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயந்தான்.
ஓகேவா? நம்ம கஸ்டமர்கிட்ட நல்ல பேர் எடுத்தால் தான் நமக்கு வந்து நிறையா ஆர்டர்ஸ் வரும்.
ஆனாலும் வந்து நம்ம அதை அவாய்ட் பண்ணால் மட்டும்தான் நம்ம நம்மளுடைய வேலையை பார்க்க முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். லைக்.